Friends, welcome to MTcooking. இன்று நாங்கள் செய்ய போகிறது Garlic Bread. தேவையான பொருட்கள்: உள்ளி 2 போடு, வெங்காயம் 1, செத்தல் மிளகாய்த்தூள் 1 மேசைக்கரண்டி, மிளகுத்தூள் அரை மேசக்கரண்டி, ஒரிகனோ அரை தேக்கரண்டி, சீஸ் விரும்பிய அளவு, பான், மாஜரின். முதலில் துண்டாக வெட்டிய உள்ளியை ஒரு மேசைக்கரண்டி மாஜரின் போட்டு சட்டியில் வதக்குதல். முதலில் பேனை அடுப்பில் வைத்து மாஜரின் சிறிதளவு போட்டு பானை வைத்தல். பானின் மேல் அந்த கலவையை பூசுதல்.
பூசிய கலவைக்கு மேலே சிறு சிறு துண்டுகளாக வெட்டிய சீஸை வைத்து மூடி விடுதல். சற்று வேகியதும் ஒரியனோ மிளகாய்த்தூள், கட்டைத்தூள் சிறிது தூவுதல் வேண்டும். சற்று வேகியதும் ஒரியனோ மிளகாய்த்தூள், கட்டைத்தூள் சிறிது தூவுதல் வேண்டும். இப்போ garlic bread ready.